பாடசாலை மாணவர்களின் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட கருத்து. எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடிய பிரதமர். ஏப்ரல் கடைசி வாரத்தை குறிவைத்து நகரும் தேர்தல் ஆணையகம். அதானியின் வெளியேற்றம், இலங்கையை கைவிட்ட இந்தியா, ரணில் வெளியிட்ட அபாய அறிவிப்பு. தையிட்டி பிரச்சினைக்கான முடிவு இதுதான், ராகுல தேரர் பகிரங்கம். இலங்கையில் திடீர் மின் துண்டிப்பு, பின்னணியில் இருக்கும் சதி அம்பலம். அழியும் தருவாயில் தமிழ் தேசியம், எச்சரித்த செல்வம் எம்பி. கனடாவில் சீரற்ற காலநிலையால் விமான போக்குவரத்துக்கு பாதிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், முன்னூறு மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அதே நேரம் பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதினேழாம் திகதி நாடாளுமன்றில் தாக்கல் செய்யப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முன்மொழியப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது. அவ்வாறு ஏதாவது நினைப்பவர்களாயின் அது வெறும் கனவு மாத்திரமே ஆகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரலங்கவில் பகுதியில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் உரையாற்றுகையில், எமது தலைமைத்துவத்தின் மீதும் அரசாங்கத்தின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகளால் எமது அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது. எமது அரசாங்கம் மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டது, அதனை அவர்களே பாதுகாக்கின்றனர். அண்மையில் சில எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்தாமல் அதனை காலம் தாழ்த்துமாறு கோரிக்கை முன்வைப்பதை செய்திகளில் பார்த்தேன். இன்னும் இவர்களால் மக்களிடம் சென்று கலந்துரையாட முடியாமல் உள்ளது. இவ்வாறான கோழைகளுக்கு அரசாங்கத்தை வீழ்த்துவது என்பது வெறும் கனவு மாத்திரமே. இந்த நாட்களில் எதிர்க்கட்சிகள் என்ன செய்கின்றன? எமது அரசியல் கொள்கை பிரகடனம் மற்றும் எமது அரசியல் கலாசாரத்துடன் அவர்களுக்கு மோதிக்கொள்ள முடியுமா? உண்மையில் அவர்களால் அதனை நினைத்து பார்க்க முடியாது. எமது ஒழுக்க நெறிகளுக்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியுமா? முடியாது. அவ்வாறு நினைத்து பார்ப்பது வேடிக்கையான விடயமாகும். இதன் காரணமாகவே அவர்கள் எமக்கு எதிரான பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என கூறியுள்ளார்.
உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் யோசனை நாளைய தினம் நாடாளுமன்றில் அங்கீகரிக்கப்பட உள்ளதால் ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் திகதியொன்றை தேர்தல் ஆணையகம் பரிசீலித்து வருகிறது. இந்த யோசனை குறித்து உயர்நீதிமன்ற தீர்ப்பு இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதன்படி மூன்று உறுப்பினர்களை கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு சில திருத்தங்களுடன் அல்லது மூன்றில் இரண்டு பங்கு நாடாளுமன்ற பெரும்பான்மையுடன் யோசனைகளை நிறைவேற்றலாம் என்று தீர்ப்பளித்தது. முன்னதாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதியன்று நடைபெறுவதாக நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி முன்னைய அரசாங்கத்தால் அது ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் புதிய யோசனை நிறைவேற்றப்பட்டு சபாநாயகரால் சான்றளிக்கப்பட்டவுடன் புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கான அனுமதி தேர்தல் ஆணையகத்துக்கு கிடைக்கும் என்று தேர்தல் ஆணையர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். அத்துடன் வேட்புமனுக்கள் அறிவிக்கப்பட்ட அறுபத்தி ஆறு நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் ரத்நாயக்க கூறியுள்ளார். அதானி இலங்கையில் காற்றாலை மின் திட்டங்களை கைவிட்டதன் மூலம் இந்தியா இலங்கையை கைவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய நிறுவனமான அதானி குழுமம் காற்றாலை மின் திட்டத்தை கைவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் அவர்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்க அரசு தயாராகி வருகிறது என இது தொடர்பில் தெரிய வருகிறது. இதேவேளை இலங்கையில் திட்டமிட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் குறித்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயமானது தற்போது இலங்கையில் பேசுபொருளாகியுள்ளது. யாழ் தையிட்டியில் தனியார் காணிகளுக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக கடந்த பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் போராட்டம் ஆரம்பமானது. இந்நிலையில் தையிட்டி விகாரை விடயமானது அரசாங்கமும் ராணுவமும் சேர்ந்து செய்த சூழ்ச்சியாகும் என பொகவந்தலாவ ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தையிட்டி பிரச்சனையை இத்தோடு முடிக்க வேண்டும், அதனை தொடர்ந்தும் கொண்டு செல்லக்கூடாது, மக்களுடைய தனியார் காணிகளை அவர்களுக்கே கொடுக்க வேண்டும், ஆனால் விகாரையை இடித்து பிரச்சனையை தொடரக்கூடாது, சம்பந்தப்பட்ட காணி உரிமையாளர்களிடம் பேசி பிரச்சனையை தீர்க்க வேண்டும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் சிங்கள தமிழ் பிரச்சனைகள் முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் நிலக்கரி டீசல் மாபியாக்கள் தலை தூக்க உள்ளன. இது மிகவும் கவலைக்குரியதாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலமான மின் உற்பத்திகளை வரையறுப்பதற்கான இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்களை உள்ளடக்கி விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்களை தலை தூக்க செய்வதற்காகவே அரசாங்கம் இவ்வாறானதொரு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த ஏழாம் திகதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
காற்றாலை, சூரிய மற்றும் நீர் மின் உற்பத்திகளை வரையறுப்பது தொடர்பிலேயே அந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைக்கு அமைய எதிர்காலத்தில் காற்றாலை மற்றும் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களின் நிலைமை கேள்விக்குரியே. எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமல் ஆக்குவதற்கான நடவடிக்கைகளை தற்போது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கடந்த காலங்களில் எம்மால் பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் கட்டியெழுப்பப்பட்ட இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டில் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. இவை அனைத்தையும் சீர்குலைக்கும் வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. இதற்காகவே இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்கள் பலரை உள்ளடக்கி இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு முதலீட்டாளர்களுக்கும் போட்டித்தன்மையின்றி வலுசக்தி துறையில் அதிகாரத்தை வழங்க வேண்டிய தேவை கிடையாது. அண்மையில் கூட விலை மனு கோரலின்றி நிறுவனம் ஒன்றுக்கு ஐம்பது மெகாவோட்ஸ் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டது. இது முற்றுமுழுதாக விலை மனு கோரல் முறைமையை மீறிய மோசடி மிக்க கொடுக்கல் வாங்கலாகும். இந்நிலைமையின் கீழ் அதானி மாத்திரமின்றி சகல சர்வதேச முதலீட்டாளர்களும் வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை. கடந்த காலங்களில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக அதானி நிறுவனம் முதலீட்டு சபைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. எனவே அதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பர் என கூறியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீண்டும் உருவாகாவிட்டால் தமிழ் தேசியம் என்பது இல்லாதொழிக்கப்படும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளினது பிரதிநிதிகளிடையே உள்ள தனிப்பட்ட முரண்பாடுகள் உள்ளிட்ட பல காரணங்களால் ஒன்றிணைந்து செயற்பட முடியாதுள்ளது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கத்துக்காக எந்தவித விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளேன். மேலும் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் புதிய அரசு வடக்கு கிழக்கில் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கின்றது. நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் புதிய அரசாங்கம் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக விமான போக்குவரத்துக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக டொரண்டோவில் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன மற்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த புயலுக்கு எதிராக பல நாட்களாக முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாக கிரேட்டர் டொரண்டோ விமான அதிகார சபை பேச்சாளர் எரிகா அவலோ தெரிவித்துள்ளார். பனிப்பொழிவு ஏற்பட்டதும் அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பயணிகள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு தங்கள் விமான பயண ஏற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளுமாறு கோரியுள்ளார். இந்த குளிர்கால புயலை கையாள தயாராக இருக்கின்றோம். இவ்வாரம் முழுவதும் பனிப்பொழிவுகளை சந்தித்துள்ளதால் இது நீண்ட வாரமாக இருந்தது என்று வெலோ தெரிவித்துள்ளார்.